Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எழில் அவ்வளோதான்ப்பா, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி எனக்குன்னு எதுவுமே கிடையாது, அவ்வளோதான்ப்பா என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. நம்ம கோபி கிட்ட வந்து எழில் வந்து அப்பா பாக்கியா வந்து என்ன எழில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு எப்படி நீ சொல்ற? அமிர்தாவை கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து உன் கூட சேர்க்கறது என்னுடைய பொறுப்பு, நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்றாங்க. போதுமா நிறுத்துங்க, உங்க பிலாசபி எல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. நான் என்னுடைய அப்பாவை நம்பி இருந்திருந்தா என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிருக்காது. உங்க பேச்சை கேட்டுதான் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், உங்களால மட்டும்தான் சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க. உடனே கோபி வந்து பாட்டு இல்ல, இவன் மட்டும்தான் உன் பேச்சை கேட்டுட்டு இருந்தான், ஆனா அவனுக்கே நீ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இல்ல, பாத்துக்கோ, என்னுடைய பசங்க என்கிட்டயே வந்துட்டாங்க, அவங்களுக்காக நான் இருக்கேன், நான் என்னன்னாலே செய்வேன், எந்த கமிஷனர் கிட்ட பேசணுமோ யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட பேசி அமிர்தா எங்க இருக்காளோ அவளை கண்டுபிடிச்சி வந்து கூட்டிட்டு வந்து என்னுடைய பையன் கூட அவளை சேர்த்து வாழ வைப்பேன், இது நடக்கும், நடந்தே தீரும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கோபி வந்து பாக்கியாவை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.